வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது தமிழ் வருஷம் குருதி வருஷம் தை மாதத்தில் நிகழவிருக்கும் தை கார்த்திகை கிருத்திகை Thai Kruthigai விரதம் பற்றிய முழு விளக்கமானது இந்த வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகிய அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் அன்றைய தினத்திலே தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். கார்த்திகை விரதம் தை கிருத்திகை அன்று நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை பற்றிய முழு விளக்கம். தமிழ் வருஷம் குருதி வருஷம் தை மாதம் 24/10/5125ம் நாள் 06/02/2025 வியாழக்கிழமை. அன்றைய தினம் கார்த்திகை விரதம் தை கிருத்திகை. நாம் அனைவரும் முதலில் கார்த்திகை விரதம் என்பது சரியா அல்லது கிருத்திகை விரதம் என்பது சரியா, அதை பற்றி தான் முதலில் பார்க்க போகின்றோம். அதாவது கார்த்திகை விரதம் என்பதுதான் மிக மிகச் சரியானது. காரணம், கார்த்திகை பெண்கள் 7 பேர் ஸ்ரீ முருகப்பெருமானை எடுத்து வளர்த்ததினால் சாக்ஷாத் ஸ்ரீ பரமேஸ்வரர் அந்த 7 கார்த்திகை பெண்களுக்கும் நீங்கள் அனைவரும் என்றென்றும் ஆகாயத்தில் வானத்தில் கிருத்திகை நட்சத்திரமாக இருப்பீர்கள் என்று வரம் கொடுத்தார். நாளடைவில்தான் இது கிருத்திகை விரதம் என்று அழைக்கப்பட்டது. இப்பொழுதும் அழைக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. ஆகவே இன்றைய தினத்தில் நாம் விரதம் இருப்பது கார்த்திகை பெண்களுக்காகத்தான் என்பதை பற்றி நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கார்த்திகை பெண்கள் ஸ்ரீ முருகப்பெருமானை எடுத்து வளர்த்ததினால் நாம் முருகப்பெருமானை வழிபடுகின்றோம். ஆகவே இந்த தை கிருத்திகை நன்னாளில் நாம் அனைவரும் காலை முதல் நாள் முழுவதும் விரதம் இருந்து காலையிலேயே ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியேஸ்வர சுவாமி கோவிலுக்கு சென்று அங்கே ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு மாவிளக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமியினுடைய திருப்பாதங்களில் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து கொண்டு பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்வதால் நமக்கு கிடைக்கும் பலனானது சாக்ஷாத் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணியேஸ்வர சுவாமியுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனைவருக்கும் கிடைக்கும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.